Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thiruvaadhirai யை பற்றி நாம் பார்க்கலாம். thiruvaadhirai மார்கழி மாதம் வரக்கூடிய ஒரு மிக விசேஷமான ஒரு நாள் இந்த thiruvaadhirai நாள். இந்த திருவிழா மார்கழி மாதம் பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது thiruvaadhirai என்பது வடமொழியில் ஆருத்ரா என்று அழைக்கப்படும். தமிழில் அதற்கு thiruvaadhirai என்று பெயர். இது சிவபெருமானுக்கு உரிய மிக சிறந்த ஒரு நட்சத்திரம். எனவே சிவபெருமானுக்கு ஆதிரேயன் என்று ஒரு பெயர் கூட உண்டு. இது thiruvaadhirai க்கு வடமொழியில் ஆருத்ரா என்பதால் இந்த தரிசனத்துக்கு thiruvaadhirai என்று நடைபெறும் தரிசனத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் வந்தது. அதன் பிறகு இது எல்லா திருக்கோயில்களிலும், அதாவது எல்லா சிவன் கோயில்களிலும் அன்றைய தினம் அதிகாலையில் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் மிக சிறப்பாக நடைபெறும். விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடைபெறும். இது சிதம்பரத்தில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். 10 நாள் உற்சவமாக, பிரம்மோற்சவமாக கொண்டாடுவார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த thiruvaadhirai நட்சத்திரத்திற்கு, அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த thiruvaadhirai நட்சத்திரத்திற்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. இந்த தினம் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இந்த தினத்தில் அதாவது திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பார்கள், ஆண்களுக்கு நல்ல மனைவி கிடைப்பார்கள், நல்ல குணமுள்ள மனைவி கிடைப்பார்கள். திருமணமாகிய பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் அவர்கள் கணவர்களுக்கு நல்ல நீண்ட ஆயுள் கொடுப்பார். இது போன்ற சிறப்புகள் எல்லாம் உண்டு. மேலும் நம்முடைய தீய வினைகள், தோஷங்கள் எல்லாமே நம்மை விட்டு அகலும். சிவபெருமானுக்கு ஏராளமான விரதங்கள் உள்ளன. பிரதோஷம் ஒன்று, சிவராத்திரி அனைத்தை விட மிக முக்கியமானது, thiruvaadhirai நட்சத்திரத்தன்று விரதம் இருப்பது, இவையெல்லாம் சிவபெருமானுக்கு உகந்த விரத நாட்கள் ஆகும். அதில் இந்த ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனத்தன்று அதிகாலையில், அதாவது பொழுது விடுவதற்குள் அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் முடிந்துவிடும். அனைத்து சிவாலயங்களும் முடிந்துவிடும். சிதம்பரத்தில் 4 மணிக்கெல்லாம் முடிந்துவிடும். இந்த thiruvaadhirai நாட்களில் அவ்வளவு சிறப்பாக அனைத்து சிவாலயங்கள் விசேஷ ஆராதனைகள் நடைபெறும். thiruvaadhirai நாளன்று களி சாப்பிடுவது என்பது மிகவும் விசேஷம். thiruvaadhirai க்கு ஒரு வாய் களி என்பது பழமொழி. thiruvaadhirai அன்று களி சாப்பிட்டால் அளவிட முடியாத அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதற்கு சேந்தனார் கதையும் ஒன்று உண்டு. இதுபோல் இந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள், தனிப்பட்ட சிறப்புகள் உள்ளன. இதுபோல் உத்திரகோசமங்கை திருக்கோயிலுக்கு தனி சிறப்பு உண்டு. அங்கு என்ன சிறப்பு என்றால், அங்கு உள்ள நடராஜ திருமேனி மரகத கல்லால் ஆனது.
அந்த மரகத கல் மிகவும் விசேஷமான ஒரு கல், மென்மையான ஒரு கல், மிருதுவான ஒரு கல். அதில் என்ன விசேஷம் என்றால், அங்கு அந்த கல் உள்ள இடத்தில் அதிகமான சப்தங்கள் ஒலி ஏற்படக்கூடாது. அவ்வாறு அதிகமான சப்தங்கள் செய்தால் அந்த கல் பின்னமாகிவிடும். அங்கு உள்ள நடராஜர் விக்கிர திருமேனி மரகத கல்லால் ஆனது. எனவே அங்கு அதிகமாக சப்தம் எல்லாம் செய்ய மாட்டார்கள், அமைதியாகத்தான் இருப்பார்கள். மேலும் இன்னொன்று என்னென்றால், அங்கு வாத்தியங்கள், மேளங்கள், நாதஸ்வரம் போன்ற வாத்தியங்கள் இசைத்து வருபவர்கள் ஒரு எல்லைக்கு மேல் தாண்டி வாசிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த சப்தம் அந்த திருமேனியை பின்னமாக்கிவிடும் என்பதற்காக ஒரு எல்லைக்கு மேல் தாண்டி வாசிக்க மாட்டார்கள். இவையெல்லாம் அங்கு உண்டு. அதன் பிறகு அந்த நடராஜ பெருமானை ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலே வைத்திருப்பார்கள். அதாவது சப்தங்கள்லாம் ஏற்படக்கூடாது என்பதற்காக வருடம் முழுவதும் சந்தன காப்பிலே சிவபெருமான் காட்சி அளிப்பார், அந்த நடராஜர் காட்சி அளிப்பார். அதன் பிறகு மார்கழி மாதம் thiruvaadhirai நாளில் மட்டும் அந்த சந்தனம் களையப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பார். அன்று ஒரு நாள் மட்டும்தான் அந்த பக்தர்கள் அதிகமான அளவில் வந்து அந்த நடராஜ பெருமானை தரிசிப்பார்கள். ஏனெனில் சந்தன காப்பு இல்லாமல் தரிசிக்கக்கூடிய ஒரு நாள் அந்த ஒரு நாள் மட்டும்தான். அதன் பிறகு அன்று இரவே சந்தன காப்பு மீண்டும் செய்து விடுவார்கள். எனவே அந்த ஊர் உள்ள கோயிலில் இந்த ஒரு விசேஷம். சுவாமியின் பெயர் மங்களநாத சுவாமி, அம்பாளின் பெயர் மங்களநாயகி, உத்திரகோசமங்கை. இது மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் வழியில் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கோயில் உள்ளது. மிகப்பெரிய கோயில், தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், நால்வர்களால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த உத்திரகோசமங்கை. இங்கு thiruvaadhirai யில் இந்த சந்தனம் கழிக்கப்பட்டு நடராஜ பெருமாள் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு. பக்தர்களுக்கு ஏராளமான நன்மைகள் செய்வார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கோயில் அந்த உத்திரகோசமங்கை கோயில். இங்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அதாவது சிவபெருமான் பூஜையில் தாளம்பூ பயன்படுத்த மாட்டார்கள், பொதுவாக உள்ள விதி. ஏனென்றால் இந்த கதை நமக்கு தெரியும். தாளம்பூ பொய் சொன்னது என்பதற்காக அந்த தாளம்பூவை சிவபெருமான் பூஜையில் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் இந்த கோயிலில் அந்த தாளம்பூ தவம் செய்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்து ஒரு வரம் பெற்றது, என்னை வழிபாட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதன்படி அந்த கோயிலில் அந்த சிவபெருமானுக்கு தாளம்பூ சாற்றியெல்லாம் வழிபடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகவும் விசேஷமான கோயில் இந்த உத்திரகோசமங்கை கோயில். ஒவ்வொரு கோயிலுக்கென்று ஒவ்வொரு சிறப்பு உள்ளது. அதில் இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். thiruvaadhirai என்று முக்கியமாக அந்த சந்தனம் களையப்பட்டு அந்த நடராஜ பெருமான் பக்தர்கள் காட்சி தருவது என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. அனைவருக்கும் நடராஜ பெருமான் அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மங்களானி பவந்து.